Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் கிரிக்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிரிக்கெட்ல ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களான Sachin டெண்டுல்கர், மகேந்திர சிங் Dhoni இவங்களுக்கு கிடைச்ச பெருமை வந்து தற்போது தமிழக வீரரான தினேஷ் கார்த்திக் வந்து கிடைக்க போகுது. அதை பத்தி நாம இப்போ பார்ப்போம். இந்திய கிரிக்கெட் அணியின் வீரரான தினேஷ் கார்த்திக் வந்து தமிழகத்தை சேர்ந்தவர். இவர் வந்து இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டே பாத்தீங்கன்னா இந்திய அணியில வந்து இடம் பிடிச்சிருந்தாரு. ஆனா அதன் பிறகு இந்திய அணியில மகேந்திர சிங் Dhoni வருகைக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து இந்திய அணியில இடம் கிடைக்காம வந்து போயிடுச்சு. கடந்த பதினைந்து வருடங்களா இவர் வந்து இந்திய அணியில இடம் பிடிக்கிறதும் ஒரு சில போட்டிகளில் இடம் பிடிக்காம போறதும் இதே வழக்கமா வந்துகிட்டு இருக்கு. இந்திய கிரிக்கெட் அணியில இடம் பிடிக்கிறதுக்கான திறமையானது இவருக்கு முழு அளவுல இருந்தாலும் இவருக்கு வந்து ஒரு வீரரா வந்து இந்திய கிரிக்கெட் அணியில வந்து ஒரு தொடர்ச்சியான வாய்ப்பு வந்து வழங்கப்படல, அதுதான் உண்மை. இவர் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடந்த உலகக்கோப்பை, இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடந்த சாம்பியன்ஸ் கோப்பை, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த சாம்பியன்ஸ் டிராபி இவை அனைத்திலுமே வந்து இந்திய அணியில வந்து இடம் பிடிச்சிருந்தாரு. தற்போது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து இந்திய அணியில ஒரு நிலையான இடம் கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். ஆனா சமீப காலமா தொடர்ந்து இந்திய அணியில விளையாடி வந்துகிட்டு இருந்த இவர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் மட்டுமே இடம் பிடிச்சிருந்தாரு. ஆனா ஒரு நாள் போட்டிகள் வந்து அவருக்கு வந்து இடம் வழங்கப்படல. இது குறித்து பேசின தேர்வுக்குழு தலைவர் எம் எஸ் கே பிரசாத் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இளம் வீரரான ரிஷப் பண்ட் வந்து உலகக்கோப்பைக்கு முன்னாடி நிறைய போட்டியில விளையாடி ஆகணும், அதனாலதான் அவருக்கு வந்து இந்த போட்டியில வாய்ப்பு வழங்கணும், எல்லா வீரருக்குமே சுழற்சி முறையில வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா தினேஷ் கார்த்திக் அணியில எடுக்கப்படாததுக்கு காரணத்தை வந்து அவங்க வந்து முழுசா வெளியிலேயே சொல்லல. இந்திய கிரிக்கெட் அணியில விளையாடுறதுக்கு அனைத்து தகுதியிலுமே தினேஷ் கார்த்திக் வந்து பெற்றிருந்தாலும் அவருக்கு வந்து தற்போது வரைக்குமே இந்திய அணியில ஒரு நிலையான இடம் கிடைக்கல அப்படின்னே சொல்லணும். இவரோட இந்த வாழ்க்கை வரலாறானது தற்போது படமாக வந்து எடுக்கப்படுகிறது. இந்திய கிரிக்கெட் வீரரான மகேந்திர சிங் Dhoni மற்றும் Sachin டெண்டுல்கர் இவங்களோட வாழ்க்கை வரலாறு மட்டும் தான் இது வரைக்கும் படமா வந்திருக்கு. இந்த வரிசையில வந்து தற்போது தினேஷ் கார்த்திக் வந்து இணைய இருக்காரு. இது வந்து தினேஷ் கார்த்திக் கிடைக்க போற மிகப்பெரிய பெருமையா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்துல தினேஷ் கார்த்திகோட வேடத்துல இந்தி நடிகரான விக்ராந்த் மாசே வந்து நடிக்க இருக்காரு. இந்த படத்தை பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து விரைவிலேயே வெளியேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.